ஓம் நமச்சிவாய. CKN matrimony நேயர்களுக்கு வணக்கம். சென்ற ஆண்டு டிசம்பர் மாதம் நம்ம பழனிமலை தரிசனம் குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஆண்டு நாம் வழக்கமான விசிட் பழனிமலை முருகன்ட்ட ஒரு தடவை போயிட்டு வந்தாச்சுன்னா நம்ம நம்மளுடைய லைஃப் ப்ளஸ் நம்மளுடைய பாடி, நம்மளுடைய மைண்டு எல்லாத்தையும் ஒரு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரின்னு சொல்லி நான் போன வருஷம் வீடியோ போட்ட போய் சொல்லியிருந்தேன். அந்த வரிசையில் திருச்செந்தூர் முருகனும் அப்படி தான். திருச்செந்தூரில் போய் கடலில் நீங்கள் ஒரு முங்கு முங்கிட்டு நாழிக்கிணறில் குளியலில் போட்டு அப்படியே நீங்கள் திருச்செந்தூர் முருகனை பார்த்து கும்பிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய உடல், மனம் மற்றும் நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரீசார்ஜ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங். கண்டிப்பாக ஃபீலிங் மட்டும் இல்லை, உண்மையும் கூட. அந்த வகையிலே பழனிமலை முருகனுடைய தரிசனம் நாம் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் நம்மளுடைய குடும்பத்தாருடன் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த 02.01.2024 செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் 17ஆம் தேதி இந்த ஆண்டு பழனிமலை முருகனுடைய அருள் தரிசனம். சும்மா சொல்லக்கூடாது, வருடம் வருடம் ஒவ்வொரு வருடம் கடக்க கடக்க அங்கே பக்தர்களின் கூட்டம் அலைமோதுவது அதிகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் அந்த வகையிலே பழனிமலை முருகனுடைய தரிசனம் நம்மை ஏற்கனவே நான் சொன்னது போக நம்மை புத்துணர்வுக்கு ஆளாக்குகிறது என்பது நாம் கண்ட உண்மை. பக்த கோடிகளும் நமது ஆன்மீக நேயர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அறுபடை வீடுகளில் எப்படி திருச்செந்தூரில் கடலில் குளிக்கிறது பக்தியோடு சேர்ந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குவது போல், பழனிமலையிலே பழனிமலை முருகனுடைய தரிசனம் நாம் படி வழியாக ஏறி போகலாம். 689 படிகளை கொண்ட அருமையான மலை, அற்புதமான மலை, ஆன்மீக மலை, மனதிற்கு தெம்பூட்டும் மிக விருத்தி தரக்கூடிய மலை. ஆக படி வழியாக போகலாம், யானை பாதை வழியாக போகலாம். வீஞ்சி என்ற சிறிய ரயில் பெட்டியிலே அமர்ந்து நாம் மலை பாதையிலே கடந்து மலை ஏறி முருகனை தரிசிக்கலாம். இவை எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தாற் போல ரோப் கார் வசதி, நவீன வசதி இப்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த சில வருடங்களாக அந்த வசதி நடைமுறையில் இருக்கிறது. எனவே ரோப் காரிலும் சென்று என்னப்பன் முருகப்பெருமானை அருள் தரிசனம் செய்யலாம். இந்த வகையிலே பழனிமலை முருகனுடைய அருள் தரிசனமும் நம்மளுடைய ஆன்மீகத்துடன் கலந்து என்டர்டெயின்மெண்ட்டும் அங்கே இருக்கிறது என்பதை நாம் நமது நேயர்களுக்கு சொல்லிக்கொள்வதில் பெருமையடைகிறோம்.
எனவே நாம் வருடம் ஒரு முறை மார்கழி மாதம் இதை வந்து அவருடைய அருளாலே அவர் தாழ் வணங்கி என்னப்பன் சிவபெருமானுடைய வாசகத்துக்கிணங்க என்னப்பன் முருகப்பெருமானுடைய தரிசனமும் வருடம் ஒரு முறை மார்கழி மாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு புத்துணர்வு பெற பழனி செல்வோம், அவருடைய பாதம் பணிவோம், அவருடைய அருள்முக தரிசனம் கண்டு மகிழ்வோம். பல்வேறு அலங்காரங்களிலே எழுந்தருளும் எம்பெருமான் சிவபெருமானுடைய அருள் செல்வன் இளையகுமாரன் பழனிமலை முருகனுடைய அருள் தரிசனம் பலவிதமான அலங்காரத்திலே நாம் காண முடியும். அந்த வகையிலே வைதீகர் அலங்காரம், பாலசுப்பிரமணியர் அலங்காரம் மற்றும் மாலை வேளையிலே 5:30 மணிக்கு மேலாக ராஜ அலங்காரம் காண கண்கொள்ளா காட்சி, காண கண்கோடி வேண்டும். காண்போம், தரிசிப்போம், அவர் அருள் பெற்று வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.